என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்களால் நீதிமன்ற நிர்வாகத்தில் கடும் குழப்பம் ஏற்படுவதோடு மக்களும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஒன்றிய அரசு இன்று புதிய குற்றவியல் சட்டத்தை அமல்படுத்தியுள்ளது. இதற்கு இந்தியா முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் மற்றும் சட்ட வல்லுநர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர் எனவும், இந்த சட்டங்களால் நீதிமன்ற நிர்வாகத்தில் கடும் குழப்பம் ஏற்படுவதோடு மக்களும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது என்றும், எனவே ஒன்றிய அரசு மறுபரிசீலனை செய்து திருத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
இந்திய ஒன்றிய அரசு குற்றவியல் நடைமுறை சட்டம் புதிதாக கொண்டு வந்து இப்போது இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறது. அகில இந்திய அளவில் வழக்குரைஞர்கள், சட்ட வல்லுநர்கள் இதன் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்துள்ளனர். ஏற்கனவே சென்னையில் ஆர்ப்பாட்டம் பல்வேறு கட்டங்களில் நடந்திருக்கிறது. இந்த சட்டங்களால் நீதிமன்ற நிர்வாகத்தில் கடுமையான குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மக்களும் இதனால் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் மாநில அரசுகளுக்கும் தயக்கம் இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்திய ஒன்றிய அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
மேலும் தொடர்ந்து பேசிய அவர், இலங்கையின் மூத்த தலைவர் ரா சம்பந்தனின் மறைவு வேதனை அளிக்கிறது எனவும் அவரை இழந்து வாடும் இயக்கத்திற்கும் ஈழத் தமிழர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார்.
தமிழரசு இயக்கத்தின் தலைவர் தொண்ணூத்தி ஓரு வயது மூத்த தலைவர் இரா சம்பந்தன் அவர்களின் மறைவு வேதனை அளிக்கிறது. அவரை இழந்து வாடுகிற இயக்கத்தவர்களுக்கும் ஈழத் தமிழர்களுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ராமேஸ்வரம் பகுதியில் மீனவர்கள் இருபத்தி ஏழு பேர் சிங்கள படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்கதையாக நீடிக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக இதில் தலையிட வேண்டும். கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மாநில அரசும் இதில் தீவிரமாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
நாகை அடுத்த நாகூர் பகுதியைச் சேர்ந்த இந்து அமைப்பினை சேர்ந்த ரிவாகியின் நினைவு தின பொதுக்கூட்டம் நாகூரில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் மத நல்லிணக்கத்திற்கு எதிராக இந்து அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் பேசி சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக கூறி அந்த கூட்டத்தை ரத்து செய்ய கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாகை சட்டமன்ற தொகுதி செயலாளர் அறிவழகன் தலைமையில் நகர செயலாளர் முத்துவளவன் உள்ளிட்ட விசிகவினர் நாகை எஸ்பியை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். மீறி கூட்டம் நடத்தினால் விசிக சார்பாக போராட்டம் நடத்தப்படும் எனவும் அவர்கள் எச்சரித்தனர். தென்காசி மாவட்டம் குற்றாலம் பகுதிகளில் ஏராளமானோர் ஆட்டோ ஓட்டும் தொழில் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த மே மாதம் சிறுவர் ஒருவர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்ததை தொடர்ந்து பழைய குற்றாலம் அருவியில் குளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இந்த நிலையில் தற்போது பழைய குற்றாலம் அருவி கரைக்கார் பார்க்கிங் வரை ஆட்டோக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே ஆட்டோ ஓட்டும் தொழில் செய்து வரும் ஆட்டோ ஓட்டுநர்களை பழைய குற்றாலத்தின் ஆட்டோ நிறுத்தத்தில் இருந்து ஆட்டோ ஓட்ட உள்ள தடையை நீக்கி ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு அனுமதிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி நாடாளுமன்ற செயலாளர் வர்கீஸ் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் பழைய குற்றாலம் ஆட்டோ ஓட்டுநர்களும் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனுவை வழங்கினார்கள்.
இந்த நிகழ்ச்சியின் போது மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் மோசஸ், தென்காசி தெற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், வக்கீல் ரிச்சர்ட், தென்காசி தெற்கு மாவட்ட துணை செயலாளர் சண்முகசுந்தரம், கண்ணன், வக்கீல் மகாராஜா உட்பட ஏராளமான ஆட்டோ ஓட்டுநர்கள் உடன் இருந்தனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து பழைய குற்றாலம் பகுதியில் முப்பது ஆண்டு காலமாக ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்களை கடந்த மே மாதத்திலிருந்து ஆட்டோ ஓட்டக்கூடாது என்று ஒரு தடை உத்தரவை மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகள் அனுமதித்திருந்தார்கள். அதற்கு பின்பாக இந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்றிலிருந்து மாவ மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் போக்குவரத்து கழகத்தில் அரசு பஸ் மாத்திரம் இயங்குவதற்கு வழிவகை செய்திருக்கிறார்கள். இந்த ஆட்டோ ஓட்ட தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் பழைய குற்றாலம் பகுதியில் முப்பது ஆண்டு காலமாக ஓட்டி வருகிறார்கள். அந்த ஆட்டோவை மறுபடியுமாக அவர்கள் தொடர்ந்து பழைய குற்றாலத்திலிருந்து அந்த அருவி வரைக்கும் சென்று வருவதற்கு அந்த ஆட்டோ இயங்கும்படி மாவட்ட ஆட்சித் தலைவர் இந்த ஆட்டோ சங்கத்திலிருந்து அந்த அறுபது நபர்களோடு சேர்ந்து வந்து இந்த மனு கொடுக்க மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் மனு வழங்கியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உடனடியாக இந்த மனு மீது நடவடிக்கை எடுத்து இந்த ஆட்டோ தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது ராசிபுரம் நகர பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சாலை பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. இந்நிலையில் தற்போது பணிகள் முடிந்த நிலையில் பழைய வழித்தடத்தில் பேருந்துகளை இயக்க பேருந்து உரிமையாளர்கள் மனு அளித்தனர். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் உமா மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் அவர்களிடம் பழைய வழித்தடத்தில் பேருந்து இயக்க கோரி கோரிக்கை மனு அளித்தார். இந்நிகழ்வில் ராசிபுரம் நகர செயலாளர் சுகுவழகன், பட்டணம் பேரூர் செயலாளர் இளையராஜா உள்ளிட்ட ராசிபுரம் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ராசிபுரத்தில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக பஸ் ஓட்டுநர்கள் பல இன்னல்களை சந்தித்து வந்துள்ளார். அது சம்பந்தமாக இன்றைக்கி மாவட்ட எஸ்பியும் மாவட்ட கலெக்டர் அவர்களையும் நேரில் சந்தித்தோம். என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, முப்பது ஆண்டு காலமாக மாமூல் தடமான பழைய பஸ் ஸ்டாண்டுலேருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு, அதாவது புது பஸ் ஸ்டாண்டு பழைய பஸ் ஸ்டாண்டு வரதுக்கு வெறும் மூணு மணி நேரம் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த இடத்த நகராட்சி நிர்வாகம் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து பாதாள சாக்கடை அமைக்கிறேன்னு சொல்லி மாற்றி டெம்பரரியாக மாற்றின இடத்த இப்போ வரதுனால பதிமூணு நிமிஷம் ஆகுது. இதனால் பஸ் உரிமையாளர்களும் பொதுமக்களும் பஸ் ஓட்டுநர்களும் மக்கள் இப்போ அன்றாட பொதுமக்களும் இதனால் பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க. பஸ்ஸு வந்து ஓட மாட்டேங்குது, நிற்க அவங்க டைம் எடுக்கணுங்கிறதுக்காக நிற்க வைக்க மாட்டேங்கிறாங்க. இதை அறிஞ்ச விடுதலை சிறுத்தை கட்சி பஸ் ஓட்டுநர் நலச்சங்கமும் சேர்ந்து இன்றைக்கி வந்து மாவட்ட எஸ்பியும் மாவட்ட கலெக்டரும் சந்தித்து பழையபடியான மாமூல், அதாவது முப்பது வருஷமாக இருந்த மாமூல் வளத்தளமான புது பஸ் ஸ்டாண்ட் டு பழைய பஸ் ஸ்டாண்ட், அதாவது Kannan super market, A V R Kanchi super market போன்ற வழி பகுதியை வந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு மீண்டும் விடணும். அப்படி விடலைன்னு சொன்னால் மக்களை ஒன்று திரட்டி வருங்க வருங்காலத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி மாபெரும் ஆர்ப்பாட்டம், சாலை மறியல் போன்றவற்றை நடத்துவோம் என்று இதன் மூலம் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.